ஹே, இந்த வீடியோ பாடுற எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வரேன். நீங்க வேலை தேடி ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆன்லைன்ல Apply பண்ணி ரெஸ்பான்ஸ் வராம சோர்ந்து போயிட்டீங்களா? வீட்ல எப்ப வேலை கிடைக்கும்னு கேக்குறதால மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னா இந்த தகவல் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பமா இருக்க போகுது. Madurai-ல ஒரே நாள்ல 100க்கும் மேற்பட்ட கம்பெனிகள் நேர்ல வந்து வேலைக்கு ஆள் எடுக்க போறாங்க. இது சாதாரண ஜாப் மேளா கிடையாது, இது ஒரு மெகா ஜாப் ஃபேர். இதோட பெயர் தான் Velai Vaaipu Vizha 2.0 Mega Job Fair Madurai. February 14ஆம் தேதி காலை 8 மணிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் Tamukkam மைதானத்துல நடக்க போற இந்த நிகழ்ச்சி வேலை தேடுற இளைஞர்களுக்கு ரொம்ப பெரிய வாய்ப்பு. இங்க என்ன ஸ்பெஷல் தெரியுமா? 100க்கும் மேற்பட்ட கம்பெனிகள் கலந்துக்கிறாங்க. ஐடி கம்பெனிகள், manufacturing, sales, marketing, customer support, back office, technical வேலைகள், சர்வீஸ் துறைன்னு 15 விதமான இண்டஸ்ட்ரியில இருந்து கம்பெனிகள் வராங்க. அதனால டிகிரி முடிச்சவங்களுக்கும், டிப்ளமோ, ஐடிஐ, 12ஆம் வகுப்பு படிச்சவங்களுக்கும், அனுபவம் உள்ளவங்களுக்கும், ஃப்ரெஷர்ஸுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க சாதாரணமா ஆன்லைன்ல Apply பண்ணா என்ன ஆகுது? ரெஸ்யூமே அனுப்புவோம், பதில் வருமா வராதா தெரியாது, சில நேரம் ரிஜெக்ஷன் கூட வராது. ஆனா இங்க அப்படி கிடையாது. நீங்க நேர்ல போய் கம்பெனி ரெப்ரசன்டேட்டிவ் முன்னாடி நின்னு பேசலாம். உங்க திறமை என்ன, உங்க ஆர்வம் என்னன்னு நேர்ல சொன்னா உங்க வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். சில கம்பெனிகள் அங்கேயே ஸ்பாட் இன்டர்வியூ நடத்துவாங்க. சில பேருக்கு அதே நாள்லே செலெக்ஷன் வர வாய்ப்பும் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க ஆன்லைன் ரெஸ்யூமே போர்ட்டல் வசதி கொடுத்திருக்காங்க. அதாவது நீங்க முன்னாடியே உங்க ரெஸ்யூமைய ஆன்லைன்ல அப்லோட் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணினா நீங்க போகும் முன்னாடியே சில கம்பெனிகள் உங்க ப்ரொஃபைல பார்த்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்போ நீங்க அங்க போகும்போது யாரிடம் பேசணும், எந்த கம்பெனி உங்களுக்கு பொருத்தம்னு கிளியரா தெரியும். இதனால நேரம் சேமிப்பாகும், சான்ஸ் கூடும். இந்த மாதிரி ஜாப் ஃபேருக்கு போறப்ப சில விஷயங்களை கவனிச்சா உங்களுக்கு நிச்சயமா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முதல்ல உங்க ரெஸ்யூமே கிளியரா சிம்பிளா இருக்கணும். தவறுகள், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தா கம்பெனி கவனிக்காது. அடுத்து உங்க சான்றிதழ்கள், ஆதார், ரெஸ்யூமே பிரிண்ட் எல்லாம் ஒரு கோப்புல ஒழுங்கா எடுத்துட்டு போங்க. மூன்றாவது, சாதாரணமா உடை போடாம சுத்தமா டீசென்டா ட்ரெஸ் பண்ணி போங்க. முதல் பார்வை ரொம்ப முக்கியம். நாலாவது, பயம் வேண்டாம். பேச தெரியலன்னு பயப்படாம நிம்மதியா சிம்பிளா உங்க விஷயத்த சொல்லுங்க. கம்பெனிக்கு ஆள் வேணும் தான், நீங்க போய் நின்னாலே உங்க பாதி வேலை முடிஞ்ச மாதிரி தான். பல பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இன்னைக்கு வேணாம், அடுத்த தடவை போலான்னு தள்ளி போடுவாங்க. ஆனா இந்த மாதிரி பெரிய மெகா ஜாப் ஃபேர் Madurai-ல அடிக்கடி வராது. 100க்கும் மேற்பட்ட கம்பெனிகள் ஒரே இடத்துல ஒரே நாள்ல உங்களை பார்க்க வராங்கன்னா அது பெரிய வாய்ப்பு. இத தவற விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு வருத்தப்பட வேண்டிய நிலை வரலாம்.
இன்னொரு விஷயம், நீங்க இப்போ வேலை இல்லாதவரா இருந்தாலும் சரி, ஏற்கனவே ஒரு சின்ன வேலை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, நல்ல வாய்ப்பு தேடுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஜாப் ஃபேர் உங்களுக்கு யூஸ் ஆகும். சில சமயம் நம்ம தகுதியை விட நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்காம குறைவான சம்பளத்துல வேலை பண்ணிட்டு இருப்போம். இந்த மாதிரி நேரத்துல இப்படி ஒரு ஜாப் ஃபேர் நமக்கு ஒரு அப்கிரேட் சான்ஸ். அதனால February 14ஆம் தேதி காலை 8 மணிக்கு Tamukkam மைதானம். இந்த இடத்த மறக்காம மனசுல பதிச்சுக்கோங்க. வீட்ல இருக்கிற நண்பர்கள், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, வேலை தேடுற யாரு இருந்தா இந்த தகவலை ஷேர் பண்ணுங்க. ஒருத்தருக்கு வேலை கிடைச்சா கூட அது ஒரு குடும்பத்துக்கே பெரிய மாற்றம்தான். இந்த வேலைவாய்ப்பு விழா பற்றிய முழு விவரங்கள், எப்படி Register பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட் கொண்டு போகணும், எந்த கம்பெனிகள் வராங்கன்னு முழுசா தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி முழு வீடியோ பாருங்க. வாய்ப்பு கதவை தட்டிக்கிட்டு இருக்கு. கதவு திறக்க வேண்டியது உங்க கையில தான்.